ஜீவாத்மான்னு நினச்சிக்கிட்டேன். இல்லை, நான் பரமாத்மா. இது என் குருநாதர் சொல்லி கொடுத்த ஸ்லோகத்தில் மந்திரத்தில் இப்போ உண்மை தெரிஞ்சிருச்சு. சரி, அப்போ நான் வந்து பிரம்மமாக இருந்தேன், மாயையின் தொடர்பு காரணமாக ஜீவாத்மாவாக வந்தேன். ஜீவாத்மாவாக இருந்த எனக்கு என் குருநாதன் சொல்லி கொடுத்த உபதேசத்தால், தியானத்தால், பயிற்சியால் நான் பிரம்மம் என்பதை நான் கண்டுகொண்டேன். ஆம், கண்டுகொண்டேன். சரி, இப்போ நான் என்ன ஆயிட்டேன்? இந்த உடம்பை விடுத்துட்டு நான் பரம்பொருளாகவே ஆயிட்டேன். இது புரிஞ்சிச்சா முதல்ல அப்படின்னு நல்லா கவனம் வச்சுங்க. அங்கே தான் இருந்தோம், இங்கே வந்தோம், இருந்து சம்சார சாகரத்தில் சிக்கணும். அப்புறம் பட்ட வேதனையும் அடியும்னால ஆறா நான் யாரா நான் தேடி தேடி கடைசியில் நான் பிரம்மன்னு கண்டுக்கிட்டேன். கண்டவுடனே என்ன ஆகி போச்சு? நான் அவனாவே ஆயிட்டேன். சரி, இப்போ அங்கே போயாச்சு. இப்போ என்ன கேள்வி? அங்கே போன இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோடு ஆன பிறகு நாளைக்கு மீண்டும் வருமா? இது அடுத்த கேள்வி. நேத்து அங்கிருந்த நீ இங்கே எப்படி வந்தேன்னு கேட்டோம். பிரம் பிரம்ம பொருள் மாயையை தொடர்பு கொண்டதனால ஜீவாத்மாவா வந்தது. ஜீவாத்மாவா இருக்கிற பொருள் எப்படி பிரம்மம் ஆயிற்று? நான் பிரம்மம் நான் பிரம்மம் என்று தியானித்ததுனால பிரம்மம் ஆயிற்று. சரி, வச்சுக்குவோம், ஆயிருச்சு. சரி, இப்போ நீங்கள் நாளை பிரம்மமாக ஆகிவிடுவீர்கள், கன்ஃபார்ம். ஆம், கன்ஃபார்ம் தான். சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன், நாளை மறுநாள் மீண்டும் நீங்கள் வருவீர்களா? வரமாட்டேன். ஏன் ஏன் வரமாட்டீங்க? வரமாட்டேன்னா வரமாட்டேன் தான். இது என்ன கேள்வி? அந்த நம்ம மெய்கண்டார் கேட்டார், ஏன் வரமாட்டீங்க? அது அது முத்திக்கு போயிடுச்சு இல்லை, முத்திக்கு போனால் வர வேண்டியது இல்லையே அப்படின்னாங்க. அப்போ பிரம்மம் என்றாலே முத்தி என்று சொன்னார். நேற்று பிரம்மம் முத்தியில தானே இருந்துச்சு. நேற்று பிரம்மமா இருந்தது எந்த ஃபார்முலாவில் ஜீவாத்மாவை இறங்கி வந்துச்சோ அதே ஃபார்முலா நாளைக்கு இதே பிரம்மம் மீண்டும் மாயையோடு தொடர்பு கொள்ளாது என்பதுக்கு என்ன நிச்சயம்? கேள்வி புரிதான், பார்த்து கொள்ளுங்க. நேற்று பிரம்மம் மாயையோடு தொடர்பு கொண்டதனால் இந்த ஜீவாத்மா ஆயிற்று என்றால், இதே ஆன்மா நாளை பிரம்மமான பிறகு நாளை மறுநாள் மீண்டும் மாயையோடு தொடர்பு கொள்ளுமா கொள்ளாதா அப்படின்னா கொள்ளாது அப்படின்னாங்க. ஏன் கொள்ளாது? இந்த கேள்வி விடை சொல்லல அவங்க. தவார் இப்படிலாம் கேட்கக்கூடாது, புரியுதா? வராதுன்னா வராது, நேற்று வந்துச்சு நாளைக்கு வராது. இதாங்க தத்துவத்தில் ஏற்பட்ட குழப்பம். எனவே நேற்று வரும் நாளை வராது, நேற்று வந்தால் நாளையும் வரும். அப்போ வாராது இருப்பதுக்கு வழி உண்டா? இருக்கிறது. ஆனால் அது இவங்க தத்துவத்தில் இல்லை. அதுக்கு சைவ சித்தாந்தம் படிக்கணும். எனவே இப்போ சங்கர சொன்ன கோட்பாட்டில் என்ன கருத்து பிழை அப்படின்ற நீங்கள் நினைவில் கொள்ளணும். யானையை தொட்ட ஒருவன் ஒன்றை கண்டு அதுவே என்று கருதுவது பிழையா சரியா?
அப்படின்னா அவங்க யானையை முழுசா சொல்லலை, யானையின் ஒரு கூரை சொன்னார்கள். அதுபோல பிரம்மத்தினுடைய இலக்கணத்துல ஒரு கூரை சங்கரர் சொன்னாரே ஒழிய முற்றிலும் சொல்லவில்லை. இதை சொல்வதற்கு இன்னைக்கு இந்த மண்ணில் ஆட்கள் இல்லை. ஏன்? சங்கரர்னா மிகப்பெரியவர் என்று கொண்டாடப்படுகிற இடத்துல இருக்கும்போது நீங்கள் அவரையே குறை சொல்றீங்களா? நீங்கள் யோ நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளாயா நீ அப்படின்னு கேட்கிற இடத்துல இன்னைக்கு உலகம் நிற்கிறது. மறந்துடக்கூடாதுங்க. அவரை நம்ம குறை சொல்லல, அவர் சொன்ன கோட்பாட்டில் கருத்து பிழை இருக்கிறது என்பதை இங்கே நம்ம சொல்லுகிற மொழி சங்கரரே பிழைன்னு சொல்லலையே நான். சங்கரர் சொன்ன கோட்பாட்டில் பிழை இருக்கிறது, அதை நான் சொல்லலையா, எனக்கு முன்னையே ஒருத்தர் சொல்லிட்டு போனார். யார்? மத்துவர் சொன்னார். எப்போ? ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொன்ன கோட்பாட்டை மறுத்து சொன்ன ஒரு தத்துவ ஞானி மத்துவர். அதற்கு பிறகு வந்தவர் ராமானுசர். ரெண்டு ஜாம்பவான்கள் சங்கர சொன்ன கோட்பாட்டை மறுத்திருக்கிறார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. சித்தாந்தம் தான் மறுக்குதுன்னு நினைக்காதீங்க. சித்தாந்தம் பின்னாடி தான் மறுத்தது, அதற்கு முன்பே அதற்கான மறுப்பு வந்துவிட்டது என்பதை நீங்கள் நினைவிற்கொள்ள. நான் அதனால முன்ன சொன்னேன், நடுநிலையோடு நின்றால் அன்றி இந்த தத்துவ ஆராய்ச்சி உங்களுக்கு துணை பயன் துணை செய்யாது. நீங்கள் எனக்கு அவர் ரொம்ப விருப்பமானவர் அப்படின்னு நீங்கள் அவரை பிடிச்சி நின்னீங்கன்னா இந்த கோட்பாட்டில் உங்கள் ஆராய்ச்சி போகாது. என்னையா நம்ம கும்பிட்ற தெய்வத்தையே இவர் பிழை சொல்கிறாரே அப்படின்னு உங்களுக்கு வருத்தம் தோன்றும், காயப்படுவது போல ஒரு உணர்வு தோன்றும். அதெல்லாம் உங்களுடைய உணர்வு அது. ஆனால் அதுக்கு ம சைவ சித்தாந்தம் பொறுப்பேற்காது. ஏன்னா உண்மையை சொல்ல வேண்டிய இடம் இது. இங்கே ஆராய்ச்சி நோக்கில் தான் சொல்லப்படுகிறது. ப உங்களுக்கு பிடிச்சா வச்சுக்குங்க, பிடிக்கலைன்னா இந்த வகுப்பு விட்டு போயிட்டே இருக்கலாம். நன்றி வணக்கம், போனால் போயிட்டு போகுது எட்நூறுரூவா அப்படின்னு போயிடலாம். வேறு வழி இல்லை. இதுக்கு உண்மையை சொல்வது தான் இந்த நூலின் வேலை. சரி, அடுத்த ஆளுக்கு வருவோம். ரெண்டாவதாக வந்தவர் மத்துவர். அவர் என்ன சொன்னார்? இருட்டும் வெளிச்சமும் போலன்னார். இந்த வேறா என்பதற்கு அவர் சொன்ன உதாரணம் இருட்டும் வெளிச்சமும் போலன்னார். இருட்டும் வெளிச்சமும் என்னாகாது? ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காது, ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காது. எனவே பிரம்மம் இருக்கும் இடத்தில் ஜீவாத்மா இல்லை, ஜீவாத்மா இருக்கும் இடத்துல பரம்பொருள் இல்லை அப்படின்னு ரெண்டையும் வேறுபடுத்தினார். அதை மறுத்து மெய்கண்டார் சொன்னார், நீங்கள் வேறானவை என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் நீங்கள் சொன்ன உதாரணம் பிழைனார். பின்ன என்ன உதாரணம் அப்படின்னு கேட்டால், கண்ணும் சூரியனும் போல.
அது என்னது? இந்த கண் என்பது ஒளிப்பொருள், பவர், ஆங்கிலம் சொன்னால் லைட் அப்படின்னு சொல்லலாம். சூரியனும் பவர், லைட்டு தான். ஆனால் சூரிய ஒளி வேறு, கண்ணின் ஒளி வேறு. ஏன்? சூரிய ஒளி காட்டும் ஒளி, கண்ணொளி என்பது காணும் ஒளி. இந்த கண்ணுக்கு துணை இல்லாமல் காணாது. இந்த கண்ணுக்கு ஒரு, இப்போ நமக்கு இந்த மின் விளக்குகள் உதவியாக இருக்கனால பார்க்குறோம். இந்த மின் விளக்குகளோ சூரியனோ இல்லை என்றால் கண் ஒளியுடையதாக இருந்தாலும் காணாது. ஏன்? இருள் சூழ்ந்தும் போது இருளோடு கூடி இருளாயிடும். இந்த கண் எத்தகையது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒளி பொருளோடு கூடி ஒளியுடையதாகவும் இருளோடு கூடி இருளாகவும் இருக்கக்கூடியது கண். எனவே கண் ஒளியும் அல்ல இருளும் அல்ல. ஏன்? இருட்டாக இருந்தால் வெளிச்சத்தை பார்க்க முடியாது, வெளிச்சமாக இருந்தால் நான் இருள் தெரியாது. இந்த கண்ணுக்கு ரெண்டுமே தெரிகிறது என்பதனால இது ஒளியும் அல்ல இருளும். அப்ப என்ன கண் சார்ந்ததின் வண்ணமாதல், இதுதான் ஆன்மா. ஆன்மா எத்தகையது? கண்ணு போல. இறைவன் யார்? சூரியனை போல, அவன் காட்டுபவன். நீங்க மறந்து, இந்த உதாரணம் ரொம்ப முக்கியமான உதாரணம். ஏன்? சூரிய வெளிச்சம் எந்தெந்த பொருள் மீது விழுகிறதோ அந்த பொருளை தான் இந்த கண் காணும். சூரிய வெளிச்சம் விழாத பொருளை கண் காணுமா? காணாது. அப்ப என்ன அர்த்தம்? அவன் காட்டுவதைத்தான் உயிர் காணுமே அன்றி அவன் காட்டாததை உயிர் ஒருபோதும் காணாது. இதைத்தான் அப்பர் சாமி காட்டுவதற்கு அவன்தான் வேணும்னார். ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே என்ற பாட்டுல காண்பார் யார் கண்ணுதலாய் காட்டாக்காலே. அப்ப கண்ணும் சூரிய ஒளியும் போல வேறாய். இங்க வேறாய் என்பதுக்கு என்ன? காட்டுகிற தன்மை சூரியனுக்கும் காட்டுகிற பொருளை காணுகிற தன்மை கண்ணுக்கும் உண்டு. அதுபோல பிரம்மம் அறிவிப்பது, ஜீவாத்மா அறிவித்தால் அறிவது அப்படின்னு சொன்னார். இங்க இங்கேயும் ஒரு மறுப்பு வந்தாச்சு. மூணாவதா ராமானுஜர் சொன்னார் பாருங்க, சொல்லும் பொருளும் போலனார். அது உடனாய் என்று பெயர். அந்த கருத்தை மறுத்துவிட்டு நம்முடைய மெய்கண்டார் சொன்னார், கண் ஒரு பொருளை காணும்போது ஆன்மா அந்த கண்ணு கூடவே நிற்கும். நான் இப்போ புத்தகத்தை பார்க்குறேன்னா என்னுடைய அறிவு புத்தகத்தில் நிற்கணும். இப்படியே புத்தகத்தை பார்க்கும்போது அப்படியே நின்று பார்த்தா படிக்கிற எழுத்து, பார்க்குற வார்த்தை இதெல்லாம் நிற்கும். அதை விட்டுட்டு நான் அப்படி பார்க்கும்போது என்னுடைய அறிவு இந்த நேரம் வெளியே கொஞ்சம் போயிருச்சுன்னு வச்சுக்குவோம். என்ன தோணும்? புத்தகம் இருக்கும், நானும் பார்க்குற மாதிரியே தோணும் உங்களுக்கு, ஆனால் என்னுடைய அறிவு வெளியே நிற்கும். அப்போ அந்த கண் என்ற இந்திரியத்தோடு ஆன்மா கூடி நிற்கவில்லை என்றால் காட்சி நிகழாது. அப்போ கண்ணோடு அந்த ஆன்மா கூடினால் காட்சி நிகழ்வது போல ஆன்மாவோடு இறைவன் கூடவே நிற்கணும். இல்லைன்னா உயிருக்கு அனுபவம் நிகழாது.
அப்போ இறைவன் இப்போ நம்மகிட்ட எப்படி இருக்கிறான் அப்படின்னு கேட்டால், உடலும் உயிரும் கலந்திருப்பது போல் ஒன்றாய், கண்ணும் சூரியனும் போல் வேறாய், அதுக்கப்புறம் கண்ணோடு ஆன்மா உடனாய் நிற்பது போல உடனாய். எனவே இந்த மூன்று வகையான தன்மையிலும் இருப்பவன் எவனோ அவனே இறைவன். அப்ப நம்மிடத்தில் ஒன்றாய், எதுக்கு எதுக்கு ஒன்றாய் இருக்கணும் இறைவன்? உடம்புக்குள்ள உயிர் தங்கி இருந்தால் தான் உடம்பு நிலையா நிற்கும். உடம்பு உயிரை விட்டு பிரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும் தெரியுங்களா? நெருப்பு வேண்டாம், புதைக்க வேண்டாம், தானாக காணாமல் போயிடும். இன்னைக்கு சாலை ஓரங்களில் எத்துணை எத்துணை நாய்கள் செத்து போகிறது. யாராவது எடுத்து ஓரமாக அடக்கம் பண்ணுறாங்களா என்ன? கண்ணில் பட்டுச்சு ஒருத்தன் தூக்கி இப்படி ஓரமாக தள்ளிட்டு போனான்னா ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாள், பத்து நாள் ஆச்சுன்னா அந்த நாய் இருந்த சுவடே இல்லாமல் போயிடும். எங்கே போச்சு? அந்த தோல் மண்ணோடு மண்ணாயிற்று, அந்த எலும்பு அந்த மண்ணோடு மண்ணாயிற்று. ஒவ்வொரு கூறும் அது அந்த கூரோடு போய் கலந்து அந்த நாய் அந்த இடத்துல கடந்ததே இல்லாமல் போயிடுச்சு. அந்த நாய்க்கு இருக்கிற எலும்பும் தோலும் சதையும் தான் நமக்கும் இருக்குது. இந்த உடம்பை கொண்டு போய் அது ஒரு ஓரமாக நீங்கள் போட்டீங்கன்னா, புதைக்காம விட்டீங்கன்னா என்ன ஆகும்? அந்த நாய் போகும்போது வரும்போது ஒரு நாற்றம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நாற்றம் நம்ம மேலேயும் வரும். அந்த நாயினுடைய தோல் ஒன்றொன்றா அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு போய் புழுக்கள் நண்டிக்கிட்டு கிடக்கும். பார்க்கும்போது அந்த கொடுமை நமக்கும் நிகழும். ஏன் அதெல்லாம் தெரியக்கூடாதுன்னு தான் தோலை போட்டு மறைச்சிருக்கிறான். புழு அழுக்கு மூடி. எனவே இந்த யாக்கை புண் புலால் யாக்கை, புண்ணும் புழுவும் உடைய யாக்கை. இந்த யாக்கைக்குள்ளே கொண்டு போய் உள்ளுக்குள்ளே அதுதான் வச்சிருக்கிறாரு. ஆனால் மறைச்சி வச்சிருக்கிறார். பார்த்தா அருவருப்பாக இருக்குமேங்கிறதுக்காக ஒரு சிவப்பு கலரு, பச்சை கலரு, வெள்ளை கலர் மாதிரி ஒரு தோலை போட்டு ஒரு மூடி வச்சு பார்த்தா ரசிக்கிற மாதிரி வச்சிருக்கிறார். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற அத்தனையும் அழுக்கு, எலும்பு, சதை, புழு, அதுதான் அந்த சேர்ந்தது தான் அந்த உடம்பு. அப்போ அந்த அந்த விலங்கினுடைய உடல் எப்படி மண்ணோடு மண்ணாக மக்கி போகிறதோ அதுபோல் இந்த உடம்பும் மண்ணோடு மண்ணாக மக்கி போயிடும். அப்போ இந்த உடம்புக்குள்ள உயிர் என்ற ஒரு பொருள் இருந்தால் தான் உடம்பு சிதையாமல் இருக்கிறது. உயிர் பிரிந்துட்டா உடம்பு சிதைந்து விடும். அதுபோல சிவபெருமான் உயிருக்குள்ள வந்து உட்கார்ந்து இருக்கலன்னா உயிர் சிதைந்து போய்விடும். எனவே உயிர் நிலை பெறுவதற்காக ஒன்றாய். இப்போ சூரியன் காட்டினா தான் கண் காணும். எனவே உயிருக்கு அறிவிப்பதற்காக வேறாய். கண் ஒன்றை காணும்போது ஆன்மா கூடவே நிற்கணும். அதுபோல் உயிர் அனுபவப்பட வேண்டும் என்றால் இறைவன் உயிர் கூடவே நிற்கணும். எனவே உடனாய். இந்த மூன்றுமாய் நிற்பதற்கு பெயர் அத்துவிதம் என்று பெயர். அதை மூன்று பாடல்கள் ஆசிரியர் சொல்லுகிறார்.
எனவே இந்த நூலில் இறைவனுக்கும் நமக்கும் இருக்கிற தொடர்பை வேறாய், ஒன்றாய், உடனாய் இந்த மூன்று தன்மையும் மூன்று பாடலில் ஆசிரியர் நமக்கு எடுத்து காட்டுகிறார். இப்போ நான் செய்தியை பூரா சொல்லிட்டேன், பாட்டை பாருங்கள். இருபத்தி ஏழாவது பாட்டு. குன்றா அருளாலே கூறினீர் என் வடிவு பொன்றாத நும் உருவம் போதியீர் நின்று அருக்கன் கண்ணுக்கு காட்டுமா போல உனது அறிவின் நன்னி அறிவித்திடுவோம் நாம். அப்படியே உரை பாருங்க, செய்தி சொல்லியாச்சு. ஞான குருவே, உம்முடைய குறையாத அருளாலே ஆன்மாவாகி என்னுடைய இயல்பை அருளி செய்தீர். என்றும் அழியாத பதியாகிய உம்முடைய இயல்பை அடியேனுக்கு உபதேசித்து அருள்வீராக. அப்படின்னு மாணாக்கர் கேட்ட உடனே ஆசி சொல்லார், ஞாயிறு கண்ணுக்கு வேறாய் நின்று கண் ஒளியோடு சேர்ந்து பிற பொருளை காட்டுவது போல நாமும் உமக்கு வேறாக நின்று வேறாய் வேறாக நின்றும் உம் அறிவில் பொருந்தி எல்லாவற்றையும் அறிவித்து வருவோம். நாம் உனது அறிவில் நன்னி அறிவித்து விடுவோம் என்று கூட்டுக. எனவே நமக்கும் இறைவனுக்கும் இருக்கிற தொடர்பு கண்ணுக்கும் சூரியனுக்கும் இருக்கிற தொடர்பு போல் வேறாய். அடுத்த பாட்டு பாருங்க. இறைவன் இயல்பு ஒன்றாதல் அன்றியும், மேலே சொல்லப்பட்டது மட்டுமல்ல, மேலும் அன்றியும் கேள், ஆன்மாவால் ஆய்ந்தறியும் ஐம்பொறிகள் இன்றி அறியா இவை என்ன நின்றது போல் ஓவாமல் உன்னை உணர்த்துவோம் உனது அறிவில் மேவாமல் மேவி நாமே. ஒரு அருமையான சொல்லு, உனது அறிவில் மேவாமல் மேவி, ஓவாமல் உன்னை உணர்த்துவோம். எப்படி உணர்த்துவோம்னா ஓவாமல் ஓவி அப்படிங்கிற வகையில் மேவாமல் மேவி, அதாவது பொருந்தாமல் பொருந்தி உன்னிடத்தில் நான் உணர்த்துவேங்கிறார். அந்த பாட்டும் உரை பாருங்க. இறைவன் உயிர்களோடு வேறாயிருந்தான். எப்படி? அது எல்லாம் ஒன்றாய் என்ற செய்தி இப்போ சொல்ல வர்றார். முன்ன பாட்டில் வேறாய் என்பதனால வேறாய் என்று மட்டும் அல்லாமல் அவன் எப்படி இருக்கிறான்? ஒன்றாயிருப்பதை கேட்பாயாக. எப்படி? ஆன்மாவினாலே நன்றாக அறிந்து செயல்பட்டு வருகின்ற மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த அஞ்சுக்கு ஐம்பொறி என்று பெயர். ஐம்பொறிகளும் ஆன்மாவின் துணை கொண்டே சுவை முதலிய புலன்களை நுகர்கின்றன. இப்போ நம்ம சுவை, ஊறு, ஓசை, நாற்றம் என்கிற கண்ணு, காது, மூக்கு, வாய், இந்த அஞ்சு கருவியும் அதற்குரிய விடயங்களை அறிகின்றன. அப்படி அறியும் போது அந்த கருவிகளோடு ஆன்மா கூடவே நிற்கணும். அந்த ஆன்மா எப்படி இருக்கணும்? அந்த கருவிகளோடு ஒன்றாய் நிற்கணும். அப்படி நின்றாதான் அறிய இயலும். அதான் சொல்றார். எனவே ஆன்மாவின் துணை கொண்டே அவை சுவை முதலிய புலன்களை நுகர்கின்றன. ஆன்மாவின் துணை இல்லாமல் அவை அறிவன அல்ல. அதே போல ஆன்மாவாகிய உனது அறிவில் நாம் பொருந்தாமல் பொருந்தி இடைவிடாமல் நின்று உமக்கு அறிவிப்போம். இதில் சொல்றாரு, நான் உன்னிடத்துல பொருந்தாமல் பொருந்தி, அதாவது மேவாமல் மேவி அப்படிங்கிற ஒரு சொல்லை இங்கே பயன்படுத்தி இருக்கிறார். இதுக்கு ஓவாமல் அப்படின்னா இடைவிடாமல் என்று பெயர், மேவாமல் மேவி பொருந்தாமல் பொருந்தி என்று கொடுத்திருக்கார். அதாவது சங்கற்ப மாத்திரத்தில் இங்கு இறைவன் நமக்கு கருத்தில் நின்று நமக்கு பொருத்துபவன் என்பதைத்தான் அவ்வாறு குறித்திருக்கிறார் என்பதை கண்ணால் நோக்காமல் கருத்தால் நோக்குதல் என்று இங்கே கொடுத்திருப்பதை கீழே பார்க்கிறோம். அடுத்து மூன்றாவது உடனாயுதல் அப்படிங்கிறத பற்றி சொல்லார். அக்கரங்களுக்கு எல்லாம் அகர உயிர் நின்றாற்போல், அக்கரங்கட்கு எல்லாம் அகர உயிர் நின்றாற்போல் மிக்க உயிர்க்குயிராய் மேவினோம் எக்கண்ணும் இல்லா இடத்து உயிர் நில்லாது அறிவு என்று நல் ஆகமம் ஓதும் நாடு. இப்போ சொல்றாரு உடனாய் நிற்றல் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றார். நமக்கு இங்கே உதா உடனாய் நிற்பதற்கு ஆசிரியர் காட்டுகிற உதாரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ஆ என்ற எழுத்து இருக்கிறது. அந்த எழுத்து எல்லா எழுத்தும் கூடவே நிற்கும். நீங்கள் ஆ என்ற எழுத்து இல்லாமல் பிற எழுத்துக்கள் இல்லை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, வள்ளுவ பெருந்தகை. அது மாதிரி இங்கே அக்கரங்கட்கெல்லாம் அகர உயிர் நின்றாற்போல். அக்கரம் அப்படிங்கிற சொல்லுக்கு அட்சரம் என்று பொருள். எந்த ஒரு எழுத்தாக இருந்தாலும் நீங்கள் வாயை திறந்தால் தான் சொல்ல முடியும். வாயை திறக்கும் போதே ஆ வந்துடும். எனவே ஆ என்ற எழுத்து இல்லாமல் எந்த எழுத்தையும் நம்மால் சொல்ல இயலாது. அப்படி இறைவன் இல்லாமல் எந்த ஒரு பொருளும் இல்லை என்பதனால் அகர உயிர் இல்லை என்பது போல், அகரம் இல்லாமல் பிற எழுத்துக்கள் இல்லை என்பது போல இறைவன் இல்லாமல் எதுவும் இல்லை. எனவே அதுபோல மிக்க உயிர்க்கு உயிராய் மேவினோம் எக்கண்ணும் நில்லா இடத்து உயிருக்கு நில்லாது அறிவென்ற நல் ஆகமம் போதும். எனவே இறைவன் அருளிய நூலில் இவற்றை பற்றி விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னார். இப்போ ஒன்றாய் வேறாய் உடனாய் இந்த மூணுக்கும் மூணு உதாரணம் சொன்னார். எங்க இந்த மூணையும் ஒன்றா காட்ட இயலாதா? ஏன் காட்ட இயலாது? காட்டலாமே, எங்கே சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னார். இப்போ அடுத்த பாட்டில் அதை சொல்லி நமக்கு காட்டுகிறார் நம்முடைய ஆசிரியர். அதாவது அந்த மூன்று பொருளும் ஒரே நிலையில் இருக்கக்கூடிய தன்மையை எடுத்து சொல்லக்கூடிய வண்ணமாக ஒரு பாடலாக வைத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த செய்தியை நமக்கு கொடுத்திருப்பதை காண முடியும். அந்த வகையில் அந்த ஒன்றாய் உடனாய் வேறாய் என்று சொல்லப்பெறுகிற தன்மை இவ்வாறு இருக்கக்கூடிய நிலைக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா நமக்கு ஒரு அருமையான ஒரு உதாரணம் சொல்வார். அதாவது சாணைக்கல் அப்படின்னு ஒன்று இருக்கிறது. அந்த சாணைக்கல் பார்த்தீங்கன்னா அது கல்லும் அரக்கும் சேர்ந்து வேறு வேறு பொருள், ரெண்டையும் பொடியாக்கி ஒன்றாக்குவாங்க. அந்த ரெண்டையும் ஒன்றாக்கும் போது ரெண்டும் அதில் இருக்கும், ஆனால் ஒன்றா இருக்கும். கல்லும் இருக்கும், அந்த அரக்கும் இருக்கும். ஆனால் ரெண்டும் பொடி பொடி ஆக்கப்பட்டு ஒன்றாக போது, ரெண்டும் தனித்தனியாக இருக்கும்போது ஒன்றுக்கு கல்லுன்னு பேர், இன்னொன்று அரக்குன்னு பேர். ரெண்டும் ஒன்றாய் கலந்து நிற்கும்போது சாணைக்கல் என்று பெயர். அப்படி ரெண்டும் ஒன்றாய் நிற்கக்கூடிய தன்மையில் அவ்வாறு சாணைக்கல் என்ற நிலையில் அவ்வாறு நிற்கக்கூடிய தன்மை உண்டு அப்படிங்கிறத அந்த உதாரணம் கொண்டு நீங்கள் அறிந்து கொள்ள இயலும் என்ற வகையில் நாம் இதுகாரும் ஒன்றாய், அதாவது வேறாய், ஒன்றாய், உடனாய் என்று மூன்று வகையான உவமைகளையும் எடுத்து ஆசிரியர் காட்டியிருக்கிறார். இந்த வகையில் ஐந்து வினாக்களுக்கு விடையை நாம் பார்த்துட்டோம். இன்னும் ரெண்டு கேள்விக்கு விடை சொல்லணும். அதை உணவு இடைவேளைக்கு பிறகு நாம் அந்த கேள்விகளுக்கான விடையை காணலாம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறோம். ஆறாறு தத்துவம் ஏது என்று சொல்லும் பொழுது முப்பத்தி ஆறு தத்துவங்களை மூன்று கூறாக பிரிச்சுக்கிட்டார். ஆன்ம தத்துவம் இருபத்தி நாலு, வித்தியா தத்துவம் ஏழு, சிவ தத்துவம் ஐந்து. எனவே முப்பத்தி ஆறுன்னு சொன்னார். அது பிறகு ஆணவம் அறியாமைனர். வினைனா என்ன? நீ ஆன சுகதுக்கம் வினை என்று சொன்னார். அடுத்து நான் யார் என்ற கேள்விக்கு சித்து அசித்து இவற்றை அறிவது ஆன்மா என்று சொன்னார். அதுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லும்போது தத்துவங்கள் தம்மைத்தாம் அறியா, எது போல ஆறு சுவையும் தம்மைத்தாம் அறியா. அந்த ஆறு சுவையை அறிகிறவன் அந்த ஆறிலிருந்து வேறாய் இருப்பது போல தத்துவ கூட்டங்களிலிருந்து வேறாய் இருப்பவனே நீ என்று நான் யார் என்ற கேள்விக்கு விடை சொன்னார். அடுத்து நீ யார் என்ற கேள்விக்கு விடை சொல்லும்போது உன்னிடத்தில் ஒன்றாய், உன்னிடத்தில் வேறாய், உன்னிடத்தில் உடனாய், இந்த மூன்றுமாய் நிற்பவனே நான் என்று விடை சொல்லியிருக்கிறார். இனி ரெண்டு வினா காணணும். அவருடைய நடனம்னா என்னன்னு கேட்கணும், அடுத்தது அஞ்செழுத்துனா என்னன்னு கேட்கணும். இந்த ரெண்டு வினாக்கள் எஞ்சி இருக்கின்றன என்பதை சொல்லி காலை அமர்வை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம். சரியாக ரெண்டு முப்பது மணிக்கு மீண்டும் வகுப்பு தொடங்க பெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். அன்பர்கள், ஒரு சின்ன செய்தி ஒன்று. நம்முடைய கமல விநாயகர் சத்சங்கத்தில் ஒன்பதா ஒன்பது நாள் திருமந்திர விழாவானது தொடர்ந்து வருகிற இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடங்கி இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நமக்கு இந்த தொடர் நிகழ்வாக நடைபெற இருக்கிறது. சனிக்கிழமை, அதாவது இருபதாம் தேதி காலை சனிக்கிழமை சனிக்கிழமை மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு முப்பது வரை திருமுறை இசை வழிபாடும், அதனைத் தொடர்ந்து ஆறு நாற்பத்தஞ்சிலிருந்து நம்முடைய செந்தமிழ் அரசாக இருக்கக்கூடிய சிவக்குமார் ஐயா அவர்கள் திருமந்திரத்தினுடைய ஞான வேள்வியை செய்ய இருக்கிறார்கள். எனவே அன்பர் பெருமக்கள் இந்த தொடர் நிகழ்வில் கலந்து கொண்டு திருவருளும் குரு குருவருளும் பெற வேண்டுமாய் அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். அதே போல் இருபத்தி ஏழாம் தேதி அன்று மாலையில் நமக்கு நம்முடைய திருத்தணி சுவாமிநாதன் ஐயா அவர்களும் திருக்கைலாய பரம்பரை தருமபுர ஆதீன குருமகா சன்னிதானம் இருபத்தி ஏழாவது குருமுகா சன்னிதானம் இங்கு நம்முடைய வளாகத்துக்கு எழுந்தருள் இருக்கிறார்கள். எனவே அற்றைய தினத்தில் அவருடைய ஆசி உரையோடு நம்முடைய சிவகுமார் ஐயாவுடைய சிறப்புரையும் அமையப்பெறுகிறது. அதே போல் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நமக்கு திருமுறை இசை வழிபாட்டோடு நம்முடைய மாணிக்க வாசகருடைய மடாலயம், அதாவது கோவைக்கு அருகில் இருக்கக்கூடிய கூனம்பட்டி ஆதீனம் என போற்றப்பெறுகின்ற மாணிக்கவாசக மடாலயத்திலிருந்து ஐம்பத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் அற்றைய நாளில் எழுந்தருளிருக்கிறார்கள். எனவே இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தெட்டு ரெண்டு நாட்களில் ரெண்டு குருமகா சன்னிதானங்கள் இங்கே எழுந்தருள் இருக்கிறார்கள். அன்பர்கள், இதற்குரிய அறிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்வில் நிகழ்ச்சி நிகழ்வு தொடர்ந்து ஒன்பது நாட்கள் திருமந்திர சிந்தனை நடைபெறுகிறது. மாலை நேரத்தில் வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து கலந்து நம்முடைய இறைவனுடைய திருவருளையும் திருமூல நாயனாருடைய குருவருளையும் பெற வேண்டுமாய் நம்முடைய கமல விநாயகர் சத்சங்க சங்கம் சார்பாக அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.